ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு இடத்துல நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அந்த பயமும் இருக்குல்ல, எனக்கு சீரியஸாக இருக்குது. ஏன் அப்படின்னா பசுவை காவேரி அடித்தும் போது எனக்கு சரியான பயம். உண்மையுமே அவர் சரியான கோவத்தில் இருக்கார். பின்னாடி அதற்கான வினையையும் கொஞ்சம் அது அனுபவிப்போமோ அப்படிங்கிற பயம்தான், வேற ஒன்றும் இல்லை. பட் இருந்தாலும் காவேரியை விஜய் வந்து நீ அடி அப்படின்றார்ல, அறைய சொல்கிறாருல, அப்போ காவேரி எக்ஸைட்டட் ஆவாங்க பாருங்க. ஐயோ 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 ஐயோ, நம்ம பிள்ளை எவ்வளோ துடிப்பாக இருக்குதுங்க. ஆனால் சாரதம்மா ஐயோ சாமி நாளா அறையிலப்பா. சீரியஸ்லி சாரதம்மா செம. இன்னைக்கு உண்மையுமே சொல்லணும்னா குமரன் வந்து என் பொண்டாட்டி ரொம்ப பயந்துட்டு இருக்கா, அவகிட்ட மன்னிப்பு கேளு. ஒவ்வொருத்தரும் அந்த மன்னிப்பு கேட்குற விதம், காலில் விழுந்த விதம் அப்படிங்கிறது இருக்குது. ஃப்ரம் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா ஒரு ஆக்டராக ரமேஷ் அவர்கள் வந்து பெண்களோட காலில் விழறோம் அப்படிங்கிற அந்த மாதிரி சில விஷயங்கள் ஈகோலாம் இல்லாமல் அவரோட வயதும் எல்லாத்த விட மூத்தவங்களா இருக்குது. இப்போ பாட்டி காலில்னா பரவாயில்ல, ஸோ வயது மூத்தவங்களா காவேரி அறையும் போது அதையும் அக்செப்ட் பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு ஆக்டிங்காக, ஒரு பரபரப்புக்காக, ரசிகர்களுடைய விருப்பத்திற்காக பெரும்பாலும் சொல்லணும்னா இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஹானஸ்ட்டாக அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஆனால் அவருக்கும் ஒரு ஹர்ட் ஆயிருக்கலாம் மேபி, ஆனால் அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துருக்கவங்களுக்கு ஆகாது, இது நடிப்பு தானே அப்படிங்கிறத ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிற ஒரு மனிதர். இதே மாதிரி நான் இன்னொருத்தர் சொல்லணும்னா பாண்டியன் ஸ்டோர்ஸில் இப்போ குமார் அவர்களும் இப்போ என்னென்ன சொன்னால் அரசியோட காலில் ரொம்பவே அப்படியே நல்லா அந்த காலை பிடிச்சிக்கிட்டே தொட்டுக்கிட்டே நிற்பார். அதெல்லாம் ரொம்ப ஒரு சில விஷயங்கள்ல ஆண்கள்னு சிலர் ஓகேவா அப்படிலாம் யோசிக்கிற ஒரு காலகட்டங்களில் ஆணாதிக்கம் நிறைஞ்ச இந்த சமூகத்தில் இப்படியும் இருக்க மனிதர்களுக்கு ஒரு பெரிய மரியாதை, நடிப்பிற்காகவா இருந்தாலும் செய்கிறதுன்ட்டு. மற்றபடி பார்த்திங்கன்னா தரமான சம்பவம். அதுலேயும் வசு என்னை பொறுமையாக சோதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் விளையாடு மகாத்தா அப்படின்ட்டு ரசிகர்கள் பயங்கரமாக வந்து ஸ்டோரி ஷார்ட்ஸ்லாம் போட்டு இந்த சீன்ஸை என்ஜாய் பண்ணாங்க. குறிப்பாக இந்த பர்டிகுலர் ட்ராக்ல குமரனோட காமெடி எக்ஸலண்ட்டாக இருந்தது. மிஸ் பண்ணாமல் டிவிலையும் பாருங்கள், ஹாட்ஸ்டார்லையும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ. விஜயை பற்றி சொல்லுன்னு நினைக்காதீங்க, விஜய் தான் இங்கே ஹீரோங்கிறத விட இந்த டோட்டல் ட்ராக்குமே சாரதம்மாவோட ரியாக்ஷன், காவேரியோட ரியாக்ஷன் நேரில் எப்படி இருக்கும் அப்படின்ற அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மாஸ் பண்ணிட்டாருங்க. ஒரே ஒரு விஷயம், அன்னைக்கு ஏன் இந்த ட்ராக் கொடைக்கானல் ஒன்றும் புரியலையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். எல்லாத்துக்குமே காலம் சில நேரங்களில் பதில் சொல்லும். ஒரு அருமையான சம்பவம் இது உண்மையாமே. அதை மீட்டு எடுத்த விஷயம் இருக்கு. ஆனால் இதுலேருந்து ஒரு பகை ஏற்படுது அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான விஷயந்தான். பட் இருந்தாலும் அதற்கான பதில் அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். விஜய் இல்லாமல் அன்றைக்கி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சிலர் கேட்டுட்டு இருந்தாலும் விஜயை வச்சே இப்போ அதை சரி பண்ணியிருக்காங்க. புரிதல் ஸ்டேடியம்.